நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து பார்ப்போங்க. குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க. இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க. மேஷம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதலாம் வீடுங்க. ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பண காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே மணி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா ஒரு சில ராசிகள், அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பரா இருக்குங்க. குருவானவர் ரிஷபத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கன்னியையும், தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கறாருங்க. இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு. கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் ஏழரை சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க. இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடந்த பல வருடங்களாகவே ஏழரை சனியால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சங்கடங்கள்லாம் நீங்கள் வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்த குரு கடந்த ஒரு வருட காலமாக ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பாரு. தற்பொழுது குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறாருங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு அமைப்புங்க. நான்காம் இடம் சுகஸ்தானம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியங்களுக்கான நல்ல பலன்களை மகர ராசிக்காரங்க இந்த பீரியட்ல வந்து அனுபவிக்க போறாங்கங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பனிரெண்டு மற்றும் மூன்று கூறியவரா இருக்காருங்க. இவரு அஞ்சாம் இடத்துக்கு போறார். அப்ப குழந்தைகளுக்காக, குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்க நிறைய சேமிப்பு செலவுகள் வந்து பண்ண போறீங்க. அவங்க படிப்புக்காக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள் படிப்புக்காக அவங்கள வெளிநாடு அனுப்புறது, இல்லை நீங்களே வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் எல்லாம் இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டு பயணங்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். இது நாள் வரைக்கும் என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம்னா என்னன்னே தெரியாத இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பாளிகள், அதிர்ஷ்டத்தை நம்பாதவங்க. அவங்க உழைப்பின் மூலியமாக தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு கொள்கை வச்சிருக்கிறவங்க இந்த மகராசிக்காரங்க. இருந்தாலும் இந்த சமயத்துல வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அடுத்து வந்து குருவோட பார்வை அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், ஒன்றாம் இடம் இந்த இடங்களை பார்க்குதுங்க. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். அதுவும் எங்க இருந்துங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப பூர்வ பூர்வ புண்ணியத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மை, பாக்கியஸ்தானமான தந்தையின் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. பாட்டன் வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனை, தந்தையோட சுய சம்பாத்தியத்துல சொத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் குருவோட பார்வையால் இது தீரப்போகுதுங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரப்போகுது. ஒன்பதாம் இடம் வந்து பயணத்தை குறிக்கக்கூடிய இடம், பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம். அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி வந்து ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அமைய போகுதுங்க. நீண்ட நாட்களாக இந்த வாய்ப்புக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான காலகட்டம். வேலைக்காக வெளிநாடு போகணும், படிப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல வெளிநாட்டு யோகம் இருக்கிற பட்சத்துல கட்டாயம் இந்த சமயத்துல நீங்க மகர ராசிக்காரங்க வெளிநாடு போவீங்கங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே அங்க வெளிநாட்டுல இருக்கோங்க, எங்களுக்கு விசா கிடைக்கல, அதாவது எங்களுக்கு பிஆர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி இரண்டாவது திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணமும் நடக்க போகுதுங்க. பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்க போகுது. பயணங்களால நல்ல நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. அடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்குறாருங்க. இது ரொம்பவே நல்ல அமைப்பு. ராசியை வந்து குரு பார்க்கறனால உங்களுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சகலவிதமான பாக்கியங்களும் கிடைக்கும். உங்க ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட் ஆகும். அந்த அளவுக்கு முகத்தோற்ற பொலிவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. செய்கிற தொழிலில் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. தொழில் மூலியமாக உங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்க போகுது. பதினோராம் இடத்த குரு பார்க்கறனால வந்து பார்த்தீங்கன்னா தொழில் மூலியமாகவும் பண வரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழிலுக்காக நிறைய முதலீடு பண்ண போறீங்க.
தொழில் மூலியமாக நல்ல லாபம். உங்களோட சுய சம்பாத்தியம் அப்படிங்கிறது இந்த சமயத்துல ரொம்பவே அதிகமா இருக்குங்க. ஏன்னா உழைப்புக்கே பேர் போன மகர ராசிக்காரங்க இவ்வளோ நாள் நாங்கள் கஷ்டப்பட்டும் எனக்கு தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கலைங்க அப்படின்னு நினைக்கிற இவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல தொழிலில் ஒரு லாபம் கிடைக்க போகுது. நான் வேலையில இருக்கேங்க, ரொம்ப நாளாக வேலையில எவ்வளோ உழைச்சாலும் நல்ல பேர் கிடைக்கலைங்க. என்னோட உழைப்பை அடுத்தவங்க தன்னோட உழைப்புன்னு சொல்லி என்னோட உழைப்புக்கான பேரை அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்கன்னு நினச்சிட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உங்களோட உழைப்புக்கான பலன் இப்போ உங்களுக்கு கட்டாயம் கிடைக்க போகுதுங்க. உங்களோட தொழில் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேலையாள் கிடைக்கலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் கட்டாயம் இந்த சமயத்தில் கிடைப்பாங்க. மூன்றாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா பலிதமாகும். ஒரு ஒரு மடங்கு உழைப்பு போட்டீங்க, முயற்சி பண்ணினீங்கன்னா அது பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வருங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் சரியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். பெண்கள் பொறுத்த வரைக்கும் மீடியாவில் இருக்க பெண்களுக்கு நன்மைங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பேர் புகழ கொடுப்பார். குரு பகவான் வந்து ராசியை பார்க்கறனால பெண்களுக்கும் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல மூன்றாவது நபர் தலையிட்ட மட்டும் பெண்கள் அனுமதிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு பண்றதும், இப்ப வெய்ய காலம்னால கால் ஊனமுற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கரு நீல நிற குடை வாங்கி தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. விநாயகர் வழிபாடு பண்றதும் விநாயகர் அகவல் படிக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, அஸ்தங்கதம் ஆயிட்டாரா, வக்ரமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, ஒன்னாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல இருக்காரா, கேந்திரஸ்தானங்கள்ல இருக்காரா அப்படின்னு பார்த்தாதான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசா பர்ஃபெக்டா அமையுங்க. உங்க ஜாதகத்துல வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷனை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.